ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் ராமநாதன். வாசல் திண்ணையில் உட்கார்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்த நான் எதேச்சையாய் நிமிர என் கண்ணில் எதிர் வீட்டு ராமநாதன் பட்டான். நேற்றைய போதையிலிருந்து ஆள் தெளிந்திருந்தான். இவனை கூப்பிட்டு பேசி பார்த்தால் என்ன நினைப்பு தோன்ற அதை செயலாக்கினேன். ஹலோ ராமநாதன், கொஞ்சம் வந்துட்டு போறீங்களா? நான் அழைத்ததும் மிகவும் பவ்யமாக வந்தான். நேற்றிருந்த ராமநாதனுக்கும் இன்றைய ராமநாதனுக்கும் எத்தனை வித்தியாசம். உட்காருங்க நான் சொல்ல எனக்கு எதிரே திண்ணையில் தயக்கமாய் உட்கார்ந்தான். அவன் முகத்தில் சங்கடம் தெரிந்தது. இதற்கிடையே ஜன்னலில் என் மனைவியின் முகம் நொடித்துவிட்டு போனது. அந்த நொடிப்பில் இது தேவைதானா இருந்தது. மிஸ்டர் ராமநாதன், நான் சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க. நேற்று ராத்திரி நீங்க. நான் மேட்டரை தொடங்கும் முன்பு அவனே இடைவெட்டி பேசத் தொடங்கினான். சாரி சார், அதை நினச்சா எனக்கே ரொம்ப வெக்கமாக இருக்கு. அந்த பாலா போன ட்ரிங்க்ஸால பாவம் சார் என் ஒய்ஃபு, அவளை போய் கண்ணு மண்ணு தெரியாமல் அடிச்சிட்டேன். அதோட தெருவே கூடி வேடிக்கை பார்க்குற அளவுக்கு நியூசன்ஸாக நடந்திருக்கேன். Really I feel very sorry sir. போதையோட கொடூரம் என்னென்னு விடிஞ்சப்புறம் தான் தெரியுது. அவன் குரலிலும் கவலை வழிந்தது. நான் எதையெல்லாம் சொல்லி அவனுக்கு புத்தி புகட்ட வேண்டும் என நினைத்தேனோ அதையெல்லாம் அவனே நன்றாக உணர்ந்திருக்கிறான். இவனுக்கு அதிகம் சொல்ல தேவையில்லை, திருந்துவான். நம்பிக்கை என்னுள் சுடர்விட்டது. பரவாயில்ல ராமநாதன், அதை நீங்களே உணர்ந்துட்டீங்க. செஞ்ச தப்ப உணர்றது பெரிய விஷயம். இனியாச்சும் ட்ரிங்க்ஸை விட்டுடுங்க. சொல்லிவிட்டு அவன் கண்களை பார்த்தேன். அதில் ஈரம் இருந்தது. என் வார்த்தைகள் நிச்சயம் அவன் மனசை தொட்டிருக்கின்றன. இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணினவங்களை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் சார். கை கூப்பி எழுந்து கொண்டான். மனம் சந்தோஷமாயிற்று. அவன் வாசல் தாண்டும் வரை பொறுத்திருந்த என் தர்மபத்தினி அவன் பார்வையிலிருந்து மறைந்ததும் பிளுபிளுவென பிடித்து கொண்டாள். இதென்ன வேண்டாத வேலை? யார் எப்படி போனா உங்களுக்கு என்ன? குதிக்காதன்னு சொன்னா கடலில் கேட்குமா? பெரிய புத்தன்னு நினப்பு. வார்த்தை வார்த்தையா சவுக்கு வீசுகிறாள். அதிலும் இலக்கியத்தனமான சவுக்கு வீச்சில் அவள் படிப்பு தெரிகிறது. வீசட்டும். பெண் என்பவள் சுயநல ஜீவன். தன் வீடு தன் குடும்பம் என்று குறுகிய வட்டத்தில் வாழும் ஜீவன். படிப்பிற்கும் இந்த பண்புக்கும் சம்பந்தமில்லை. பரபரப்பாக அலுவலகம் கிளம்பி அங்கு மொத்தி மொத்தி ஃபைல்களோடு யுத்தம் நடத்தி மேலதிகாரிகளிடம் யுத்தம் குனிந்து குனிந்து குனிந்தே கூணலாகி பேருந்து நெரிசலில் சாறு வராமலேயே சக்கையாகி ஒரு வழியாய் வீடு வந்து சேர்ந்ததில் ராமநாதனை முற்றிலுமாய் மனசு மறந்திருந்தது. இரவு சாப்பாடு முடிந்து அக்கடா என்று படுக்கையில் விழுந்தபோது பால் டம்ளரை கையில் கொடுத்துவிட்டு உரசினார் போல் உட்கார்ந்தாள் மனைவி. மெல்ல சிரித்து உள்ளுக்குள் தீ வைத்தாள். எப்படித்தான் என் அத்தனை அலுப்பும் போனதோ தெரியவில்லை. அப்போதுதானா அது நடக்க வேண்டும்? வாசல் பக்கம் வந்த சப்தம் கேட்டது. ராமநாதனின் குரல்தான். பழையபடி வேதாள முருங்கை மரம் ஏறிவிட்டது. டேய், என் காசு நான் குடிக்கிறேன், என் பொண்டாட்டி நான் அடிக்கிறேன், அதை யாருடா கேட்கறது? கண்ட கண்ட பசங்க எனக்கு அட்வைஸ் பண்ணுறானுங்க, வெளியில வாங்கடா. என் மனைவியை விலக்கி எழுந்து கொண்டேன். அவள் முகத்தை ஏறிட்டு பார்க்க சங்கடமாக இருந்தது. நாளை தெருவே என்னை இளப்பமாய் பார்க்கும், கிசுகிசுத்து சிரிக்கும், வேடிக்கை பார்க்கும். எல்லாம் வேடிக்கைதான். கூட்டத்திற்கு பைத்தியக்காரனும் அவனிடம் கல்லடி படுபவனும் ஒன்றுதான். மனசு இருண்டு போனது. வாசல் ஜன்னலை திறக்க நீண்ட என் கைகளை தடுத்து, பற்றிய என் மனைவி ஆறுதலாக என்னை அணைத்துக் கொண்டாள். கவலைப்படாதீங்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்க அட்வைஸ் அவனை மாத்தும். நிச்சயம் அவனிடம் மாறுதல் வரும். கிசுகிசுப்பாய், மிருதுவாய், ஆழமாய் அவளின் குரல் காதோரத்தில் ஒலித்தது. வார்த்தை சவுக்கை வீசிய வாயிலிருந்து இதமான ஆறுதல் சொற்கள்.